ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல ஒரு அருமையான சுவையில் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா மேலே நல்ல மொறு மொறுன்னு உள்ளே வந்து சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது குழந்தைங்க வந்து ஸ்கூல் விட்டு வரும்போது செய்து கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இந்த மாதிரி ஒரு கப்பில் நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கிறேங்க. இது மாவு பச்சரிசி தான் நான் எடுத்துருக்கிறேன். இதோட அளவு பார்த்திங்கன்னா 300 கிராம் இருக்குங்க. நான் ஏற்கனவே ஒரு 300 கிராம் அரிசி எடுத்துகிட்டு ஒரு 2-3 முறை நல்லா கழுவி இருத்துட்டு ஒரு 4 மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருக்கிறேங்க. நல்லா அரிசி ஊறணும், அப்போ தான் நல்லா நைஸாக அரைப்படும். இப்போது இந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக அரிசி இருக்கிறதுனால நான் ஒரே முறையாக போட்டு அரைச்சிக்க போகிறேன். அரிசி எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட நர நரன்னு இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து இந்த மாதிரி பவுலில் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 மீடியம் சைஸு உருளைக்கிழங்கு வந்து நல்லா குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சுட்டு இந்த மாதிரி கையிலே நல்லா மசிச்சு விட்டுக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கையிலே நல்லா மசிச்சு விட்டுருங்க. ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு 2 ஓட்டு ஓட்டிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்ச அரிசி மாவோட இந்த உருளைக்கிழங்கு விழுதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கை வச்சுட்டு இந்த உருளைக்கிழங்கு விழுதும் இந்த அரிசி மாவும் நல்லா கலங்குற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ போண்டா மாவு பதத்துக்கு வந்துடுச்சு மாவு. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கேரட்டு கேரட் துருவில துருவிட்டு சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி துருவிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலையும் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், நல்லா ஜீரணமாகும். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு பத்தலைனா கடைசியாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைனா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு பாருங்கள். இப்போ போண்டா போடுறதுக்கு கரெக்டாக மாவு தயாராகிடுச்சு பாருங்கள்.
இப்போ பக்கத்துலேயே நான் அடுப்பில் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன் எண்ணெய். அதில் கிள்ளி கிள்ளி சின்ன சின்ன போண்டாவாக போட்டுக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் குழந்தைங்க பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அது பார்த்த உடனே சாப்பிட்ணும் போல் தோணும். அந்த அளவுக்கு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் சூடான பிறகு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உள்ளே மேலெல்லாம் போண்டா வெந்துட்டு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு நல்லா வரும். இப்போ ஒரு பக்கம் வெந்துடுச்சு. இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் ஒட்டிக்கின்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா வெந்த பிறகு நல்லா கட் பண்ணி விட்டோம்னா நல்லா தனித்தனியாக வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துட்டு இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலரில் வந்துடுச்சு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு வேணும்னா இந்த மாதிரி கலர் வர மாதிரி விட்டுட்டு போண்டா எடுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ மீதம் இருக்கிற மாவையும் நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸ்கூல் விட்டு வரும்போது குழந்தைங்களுக்கு ஒரு கப் அரிசி இல்லை 2 உருளைக்கிழங்கு இருந்தால் இந்த மாதிரி போட்டு கொடுக்கலாம். நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு வீட்டிலேயே செய்து கொடுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. சூப்பராக இருக்கும். யாரான கெஸ்ட்டு வந்தால் கூட இந்த மாதிரி செய்து கொடுக்கலாம். எப்போயாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருந்தால் இந்த மாதிரி செய்து சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, வெங்காய சட்னி, கார சட்னி எல்லாமே செட் ஆகும். ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஒரு பிளேட்டில் ஒரு 3 கைப்பிடி அளவு இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு சட்னி வச்சுட்டு சாப்பிட்டோம்னா வயிறு ஃபுல்லாகிடும். ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட திருப்தி நல்லாயிருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்க்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.